என்னுடைய ஐம்பத்தி மூணு வருடமும் என்னுடைய மக்களுடைய துன்பம், கஷ்டம், வேதனை அனுபவித்து வாழ்ந்தவன் நான். மலையகத்தான், நான் மலையக தமிழன். நானும் என்னுடைய மக்களும் வண்ணங்களுக்கு சின்னங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. எங்களுடைய உறவு ஒட்டுமொத்த மலையக மக்களுடைய குரலாக பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அது ஒலித்துக் கொண்டே இருக்கும். வேதனையிலே வாழ்ந்தவர்கள் நாங்கள், வேதனையிலே சாதனை படைத்தவர்கள். ஆனால் என்னுடைய இனம், என்னுடைய சமூகம், என்னுடைய மலையக மக்கள் அவர்கள் படுகின்ற துன்பம், மலையகம் இருநூறு, இப்ப மலையகம் முன்னூறு வரைக்கும் காத்திருக்க சொல்றீங்களா? மலையகம் இருநூறு முடிச்சு மலையகம் முன்னூறு வரைக்கும் காத்திருக்க முடியாது. அன்றைக்கு நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம் மலையகம் முன்னூறு வரும்போது. ஆகவே என்னுடைய பரம்பரை, என்னுடைய இனத்திற்காக எந்த தியாகம் செய்வதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். நான் நோ டீல், வடிவேல் டீல் இல்ல. அதனால அரசாங்கத்துக்கு பயம் இல்ல, கம்பெனிக்காரனுக்கு பயம் இல்ல. நான் டீல் இல்ல, பகா இல்ல, கமிஷன் இல்ல, போத்தல் இல்ல, என்ன கை சுத்தமாக இருக்கின்றது. அந்த மே மாதம் முதலாம் தேதிக்கு முன்பதாக இந்த சம்பள உயர்வு கிடைக்காவிட்டால் இந்த பட்டம், பதவி, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது. இதெல்லாம் தேவைப்படாது. நான் மக்களோட மக்களை நான் குரல் எழுப்பிக் கொள்றேன். எனக்கு மக்களோட மக்கள் போராட்டம் செஞ்சுக்கிறோம். என் மக்களோட சேர்ந்த வீதிக்கு இறங்க தயாராக இருக்கிறேன். நான் வீதிக்கு இறங்கி போராட்டம் செஞ்சு என் மக்களுடைய சம்பளம் இருக்கிறேன். யாரும் குறைச்சி யாரும் போடலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் தொழிலாளர்கள் தேவைப்படும். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் தோட்ட தொழிலாளர்களோட பதினேழு லட்சம் சொந்தக்காரர் இருக்கின்றார்கள் என்பதை யாரும் மறந்து